இப்போ இவ்வளோ நாள் நம்ம voice throw எப்படி கொடுக்கறது, எப்படி Sruthi பாக்ஸ் வச்சு பாடுறது, அதோடு சேர்ந்து எப்படி மெர்ஜாய் பாடுறது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, எப்படி வந்து வால்யூம் கண்ட்ரோலாக பாடுறது அப்படிங்கிறது. வால்யூம் கண்ட்ரோல் பண்ணி பாடுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்படி, அதாவது ரொம்ப கத்தி பாடாமல், அதுக்காக வால்யூம் கண்ட்ரோலுங்கிறனால ரொம்ப சவுண்ட் கம்மியாக பாடான்னு பாடணும்னு சொல்ல வரல. அதே voice throw தான் கொடுக்கணும். ஆனால் ஒரு ஒரு ஸ்வரத்துலேயும் அப்படியே ரொம்ப அப்படி அழுத்தி அழுத்தி பாடாமல் கொஞ்சம் சாஃப்டாக பாடுறதுக்கு பழகணும். அது வந்து ஃபஸ்ட்டே வந் ஃபஸ்ட்டே நம்ம எடுத்த உடனே ச ச இப்போ சரளி வரிசை படிக்கும் போதே அந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால், அப்போ எல்லாருமே வந்து எப்படி பாடுவோம்னா, அந்த ச சரிகம பதினசாவை நம்ம என்னவோ ரொம்ப சவுண்டு கொடுத்தாதான் அதை நம்ம ரீச் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு புரிதல் இருக்கும். அப்போ வந்து நம்ம ரொம்ப சவுண்டு தான் கொடுப்போம். அதாவது எப்படி பாடுவோம்னா, சரி கா மா ப த நீ சா அப்படி கொடுப்போம். அதுவும் கரெக்டு தான், நம்மளோட voice throw இப்போ இம்ப்ரூவ் ஆகும். பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம அது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். அது இல்லை அதே மாதிரி கொடுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு ஹையர் ஆக்டேவ் ரீச் பண்ணுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். நம்மளோட வாய்ஸை வந்து தின் பண்ணிக்கணும் ஓரளவுக்கு. அதாவது ஆன்னு கொடுக்காம அந்த சவுண்டை வந்து நம்ம வா அங்கேருந்து வர வாய்ஸ் வந்து அப்படியே ஒரு தின் லைனாக வர மாதிரி கொடுக்க பழகிடணும். இப்போ முதல்ல இருந்தே அந்த மாதிரி கத்தி பாடாமல் கொஞ்சம் அப்படி ஸ்வரத்தில் வந்து ரொம்ப நம்மளோட ஃபுல் எஃபர்ட்டையும் கொடுக்குற மாதிரி பாடாமல் கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக பாட பழகணும். சரி கா மா ப த நீ சா அப்படி பாடினாலே நம்மளால் ரீச் பண்ண முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், இப்படி பண்ண முடியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பட் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டா தான் பெட்டர். அதே மாதிரி பாடிட்டே இருந்தோம்னா நம்ம எஃபர்ட்டை இங்கேருந்து கொடுத்துட்டே இருப்போம் நம்ம. அது வந்து நமக்கு அந்த மேலே போகிறப்பெல்லாம் கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். வால்யூம் வந்து குறைக்கணும், ஆனால் த்ரோ கொடுக்கணும், அதுக்கு அதுக்கான த்ரோ கொடுக்கணும். மெதுவாக உங்கள் வாய்ஸ்லேருந்து உங்களோட வாய்ஸ் இங்கேருந்து வந்து அப்படியே மெல்லுசாக ஒரு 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 தின் டோனில் ப்ரொடியூஸ் ஆகணும். அது மாதிரி கொண்டு வரத்துக்கு டைம் எடுக்கும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த சரளி வரிசையிலேருந்து எல்லாமே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணும்போது நம்ம என்ன பண்ணிவிடுவோம், செஸ் வாய்ஸில் பாடுறதுனால கொஞ்சம் அப்படியே கத்தி தான் பாடுவோம். அது நார்மலாக எல்லாருக்கும் நடக்கிறது தான். அது ஒரு மாதிரி அப்போ தான் அதை ரீச் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ஒரு பாடுற ஒரு மெத்த மெத்தடில் பாடிட்டுருப்போம். அதாவது நம்ம இப்போ மியூசிக் கற்றுக்கிற ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் நம்ம வந்து கத்தி தான் பாடுவோம். அது எல்லாரும் எடுத்த உடனே டக்குன்னு நம்ம அந்த அந்த மாதிரி பண் பண்ணிட முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், சரி காமா அப்படின்னு நம்மளோட ஃபுல் ஃபோர்ஸையும் அந்த சாரி காமால போட்டு ப்ரெஸ் பண்ணி பாடுவோம். ரொம்ப நான் அப்போ தான் நல்லா கொடுக்குறேன்ற ஒரு திருப்தி வர மாதிரி பாடுவோம். சரி காமா ப த நி சா, சரி காமா ப த நி சா, சரி ச க ரி க ரி மா சா மா க ரி சரி க மா. எப்படி சாஃப்டாக ஒரு வரிசை எப்படி பாடுறது அப்படின்னா, சரி ச க ரி க ரி மா சா மா க ரி சரி க மா ரி க ரி மா க மா க ப ரி ப மா க ரி க மா ப க மா க ப மா ப மா த க த ப மா க மா ப த மா ப மா த ப த ப நி மா நி த ப மா ப த நி ப த ப நி த நி த சா ப சா நி த ப த நி சா. சரி ச க ரி க ரி மா சா மா க ரி ச ரி க மா ரி க ரி மா க மா க ப ரி ப மா க ரி க மா ப க மா க ப மா ப மா த க த ப மா க மா ப த மா ப மா த ப த ப நி மா நி த ப மா ப த நி ப த ப நி த நி த ச ப ச நி த ப த நி ச.